Hello traders, so today pre market video வந்துடுவோம். 6:27க்கு இந்த வீடியோ வந்து நான் எடுக்கிறேன். 20/12/2023 சரிங்களா? ஸோ இன்னைக்கான ப்ரீ மார்க்கெட் அனாலிசிஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் நம்ம எப்பொழுதுமே மேஜர் இண்டெக்ஸ்லாம் எப்படி க்ளோஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஸோ இன்னைக்கு கொஞ்சம் வீடியோ எடுக்க லேட் ஆயிட்டுனா நம்மளுக்கு கிஃப்ட் நிஃப்டியே ஓப்பன் ஆயிடுச்சு. கிஃப்ட் Nifty கரண்ட்டாக எவ்வளோ ரன் ஆகிட்டு இருக்குன்னா 0.40% பாசிட்டிவ்ல ரன் ஆகிட்டு இருக்கு. 85 பாயிண்ட்ஸ்ல வந்து ரன் ஆகிட்டு இருக்கு சரிங்களா? 80 to 100 points வந்து கேப் அப்பில் வந்து Nifty 50 open ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து நம்மளுக்கு இருக்குது. ஸ்பெசிஃபிக்காக இந்த வீடியோ எதை பற்றி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Nifty and bank நிஃப்டிக்கான fundamental analysis and technical analysis base பண்ணியிருக்கும் சரிங்களா? டவ் ஜோன்ஸ் எஸ்டர்டே எப்படி க்ளோஸ் ஆயிருக்குன்னா 0.53% வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. அதாவது 197 பாயிண்ட்ஸ் வந்து சாரி நம்மளுக்கு பாசிட்டிவாக இருக்குது. நாஸ்டாக் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 0.57% பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. S&P 500 பார்த்தீங்கன்னா 0.46% வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. ஓகே, ஸோ இதுதான் நம்மளுக்கு எஸ்டர்டே வந்து எல்லா இண்டெக்ஸுமே நம்மளுக்கு பாசிட்டிவாக இருந்திருக்கு. கரண்ட்லி நம்மளுக்கு கிஃப்ட் நிஃப்டியும் பாசிட்டிவாக தான் இருக்குது. ஸோ அப்போ நம்மளுக்கு கேப் அப்க்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ எந்த இடையில ஏதாவது நியூஸ் வந்துச்சுன்னா சம் சேஞ்சஸ் வந்து இருக்க சான்சஸ் இருக்குது. ரிப்போர்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்செக்ஸ் எஸ்டர்டே பார்த்தீங்கன்னா 0.17% வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிடுச்சு. Nifty 50 பார்த்தீங்கன்னா 0.16% வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. Nifty பேங்க் பார்த்தீங்கன்னா 0.1% வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிடுச்சு. எஸ்டர்டே உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். ஸோ மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது. குரூட் ஆயில் பார்த்தீங்கன்னா ஸோ கரண்ட்லி பார்த்தீங்கன்னா 0.32% பாசிட்டிவாக ரன் ஆகிட்டு இருக்கு. யூஎஸ்டி டாலரில் $74 வந்து பர் டன் சரிங்களா? பிரெண்ட் குரூட் ஆயில் பார்த்தீங்கன்னா 0.3% வந்து பாசிட்டிவ்ல வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. ஓகே, ஸோ இது எல்லாமே நம்மளுக்கு பாசிட்டிவாக இருக்குது. ஆயில் கம்பெனிஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு பாசிட்டிவாக இருக்குது. அதோட நியூஸும் நம்மளுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. Dollar index positive. So USD INR is positive 83. பாண்ட்ஸை base பண்ணுற அளவுக்கு இந்தியாவோட 10 இயர் பாண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அப்போ நம்மளுக்கு இதுவும் புல்லிஷாகவே இருக்குது. யுனைடெட் ஸ்டேட்ஸோட 10 இயர் பாண்ட் வந்து 0.1% டிக்ரீஸ் ஆயிருக்கு. ஏடிஆர் பக்கம் வந்துருவோம். ஸோ ஆக்சிஸ் பேங்க் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1.80% வந்து பாசிட்டிவாக வந்து மூவ் ஆகி க்ளோஸ் ஆயிருக்கு. டாக்டர் ரெட்டி பார்த்தீங்கன்னா 144% வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்த்தீங்கன்னா 0.9% பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. ஐசிஐசிஐ பேங்க் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 0.20% நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. இன்ஃபோசிஸ் பார்த்தீங்கன்னா 0.5% நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. டாடா மோட்டார் பார்த்தீங்கன்னா நியூட்ரல். விப்ரோ பார்த்தீங்கன்னா 0.94% வந்து நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. மோஸ்ட்லி இந்த பாசிட்டிவாக க்ளோஸ் ஆன 3 ஸ்டாக்கே வந்து நீங்கள் லாங் பொசிஷனுக்கு வந்து அனலைஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த 3 ஸ்டாக்கே வந்து நீங்கள் ஷார்ட் பொசிஷனுக்கு வந்து அனலைஸ் பண்ணுங்கள் சரிங்களா? ஸோ ப்ரீ மார்க்கெட் வீடியோ பார்க்குற அளவுக்கு நம்மளுக்கு குளோபல் மார்க்கெட் ரிப்போர்ட் என்ன கொடுத்துருக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளுக்கு ஓவராலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே பாசிட்டிவாக தான் இண்டிகேட் பண்ணியிருக்கு. ஹெச்டிஎஃப்சி பேங்க் மூவ் ஆனாலே நம்மளுக்கு Bank Nifty வந்து பாசிட்டிவாக மூவ் ஆக ஆரம்பிச்சிடும், Nifty 50யும் பாசிட்டிவாக மூவ் ஆக ஆரம்பிச்சிடும், ஆக்சிஸ் பேங்க். ஸோ இது ரெண்டுமே நம்மளுக்கு மூவ் ஆனாலே போதும், சரிங்களா? ஸோ இது ரெண்டு மூவ் ஆனாலே நம்மளுக்கு பாசிட்டிவாக மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ நம்மளுக்கு பாசிட்டிவ்க்கான ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்குது. ஸோ இந்த எஃப்ஐஐடிஏவோட டேட்டா பேஸ் பண்ணுற அளவுக்கு எஃப்ஐஐ வந்து எவ்வளோக்கு பை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11,748 கோடிக்கு வந்து எஃப்ஐ வந்து பை பண்ணியிருக்காங்க. எவ்வளோ செல் பண்ணியிருக்காங்கன்னா 12,350 கோடிக்கு வந்து செல் பண்ணியிருக்காங்க. ஸோ நெட் சேல்ஸ் என்னன்னா 601 கோடி, சரிங்களா? எஃப்ஐயோட நெட் சேல்ஸ் என்னன்னா 601 கோடி. எஃப்ஐ வந்து கண்டினியூஸாக செகண்ட் டே வந்து செல் பண்ணியிருக்காங்க. ஸோ நெட் சேல் வந்து பண்ணியிருக்காங்க. டிஏ வந்து எவ்வளோ பை பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா 8,728 கோடிக்கு பை பண்ணிட்டு 8,434 கோடிக்கு வந்து செல் பண்ணியிருக்காங்க. ஸோ நெட் பர்ச்சேஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 294 கோடி வந்து நெட் பர்ச்சேஸ் வந்து டிஏ வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒன் ஆஃப் the நம்மளுக்கு டிஏ பொறுத்தளவுக்கு பாசிட்டிவாக இருக்காங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு Nifty 50 index. So Nifty 50 index எஸ்டர்டேவே நான் என்ன சொல்லியிருந்தேன்னா நம்மளுக்கான நெக்ஸ்ட் டார்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21,616 அப்படின்னு, சரிங்களா? அந்த 21,500 கிட்ட சம் கன்சால்டேட் லெவல்ஸ் வந்து கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு ஸ்டில் 2 டேஸாகவே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வால்டாலிட்டி இருக்கான க்ளோஸ் ஆகிறப்போ ஒரு பெருசாக ஒரு நல்ல ஒரு மூவ் பண்ணி க்ளோஸ் ஆகிற மாதிரி இல்லை, சரிங்களா? ஸோ நல்ல ஒரு வால்டாலிட்டியோட சின்ன அப்படியே கன்சல்டேஷனோட நம்மளுக்கு வந்து க்ளோஸ் ஆயிடுது. Nifty 50 இண்டெக்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளோட டார்கெட் பார்த்தீங்கன்னா 20,021 வந்து 621,615 தான் நம்மளோட நெக்ஸ்ட் லெவல் டார்கெட். எஸ்டர்டே நம்ம உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்த மாதிரி மார்க்கெட் வெரி ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து மூவ் ஆச்சு. என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதில் ஒரு சின்ன ஒரு கரெக்ஷன் மட்டும் நம்மளுக்கு நடந்துச்சு, வேறு எதுவுமே சேஞ்ச் ஆகலை. ஃபர்ஸ்ட் ஒரு 1 ஹவராக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெரி பீரிஸாகவே இருந்துச்சு, சரிங்களா? நான் சொன்னேன் இந்த லெவல் வந்து ஒரு நார்மலான ஒரு ரீட்ரஸ்ட் லெவல் அப்படின்னு தான் சொன்னேன். பட் ஆனாலும் பிரேக் ஆகி இந்த லோ பிரேக் பண்ணால் நம்ம டவுன் ட்ரெண்ட் ட்ரேட் எடுக்கலாம் அப்படின்னோம். நம்மளோட ஸ்ட்ராங் சப்போர்ட்னா நம்ம இதை கூட டெலிகிராம் வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம், 21,283 நம்மளோட ஸ்ட்ராங் சப்போர்ட் அப்படின்னு சொல்லியிருந்தோம், சரிங்களா? பட் மார்க்கெட் இது இல்லாமல் நம்மளுக்கு இந்த லெவலை பேஸ் பண்ணி அப்படியே இங்கேருந்து அப் ட்ரெண்ட் போயிடுச்சு. ஸோ இதுலேருந்தே நம்மளுக்கு அப் ட்ரெண்ட் போய் ஃபர்தராக நம்மளோட ஸ்ட்ராங் ஆல் டைம் ஹை ரெசிஸ்டன்ஸை போயிட்டு ஹிட் பண்ணிருக்கு, சரிங்களா? ஸோ நான் ஒன்ஸ் இங்கே வந்து ஒரு ட்ரேட் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ டெலிகிராம்லேயே அப்டேட் பண்ணியிருந்தேன். பட் இந்த ட்ரேட் வந்து நம்மளுக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஆஃப்டரில் போயிட்டு, அதாவது மார்க்கெட் முடியிற டைமில் போயிட்டு அந்த ட்ரேட் கிடச்சனால நம்மளுக்கு அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு, சரிங்களா? பட் அது இல்லாமல் இங்கே ஒரு சைட் வேஸில் வந்து ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்மேஷன் வேறு கிடச்சனால நம்மளுக்கு இந்த ட்ரேட் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ இது ஒன்று தான் எஸ்டர்டே வந்து நம்மளுக்கு நடந்தது, சரிங்களா? இப்போ நம்ம டுடே செக் பண்ணுறப்ப இந்த ட்ரெண்டை பேஸ் பண்ணுறப்ப, சரிங்களா, எனக்கு இந்த ட்ரெண்டை பிரேக் ஆகுது அப்படின்னா மார்க்கெட் எனக்கு அப் ட்ரெண்ட் தானே. ஸோ அப்போ நம்மளுக்கு நம்ம என்ன சொல்லியிருக்கோம், இன்னைக்கு 83 points to 100, அதாவது 80 to 100 points வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறப்ப மார்க்கெட் நம்மளுக்கு அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான வியூவில் வந்து நல்லா இருக்குது, சரிங்களா? பட் நம்மளுக்கு கேப் அப்பில் ஓப்பன் ஆகுதுன்னா ஃபர்தராக சப்போர்ட் எடுக்கணும்னா ஒன்று இந்த ட்ரெண்ட் லைனில் சப்போர்ட் எடுக்கணும், இல்லைனா இந்த ஆல் டைம் ஹையில் வந்து சப்போர்ட் எடுக்கணும். ஜஸ்ட் நீங்கள் இதை வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு மேலே இருந்து மார்க்கெட் மறுபடியும் கீழே விழுதுன்னா ஒன்ஸ் நம்மளுக்கு இதை பிரேக் பண்ணுச்சுன்னா இந்த டேவோட லோ, எஸ்டர்டேவோட லோ வரையும், ஓகே, ஸோ இந்த க்ளோஸான லோ வரையும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரேக் ஆச்சுன்னா தாராளமாக நீங்கள் ட்ரேட் எடுக்கலாம். ஒன்ஸ் நம்மளுக்கு இதுவும் பிரேக் ஆயிரும். நம்மளோட ஸ்ட்ராங் சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா 21,283 தான் நம்மளோட ஸ்ட்ராங் சப்போர்ட். ஓகே, ஸோ நீங்கள் அதுக்கேற்றபடி உங்களோட ட்ரேடிங் பிளான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. Bank Nifty கிட்டத்தட்ட நம்ம சொல்லி முடிச்ச அளவுக்கு என்ன சொன்னமோ அதை பேஸ் பண்ணி தான் மூவ் ஆகிட்டு இருக்கு. ஃபர்தராக ஒன்று சப்போர்ட் எடுக்கணும் அப்படின்னா ஸோ சப்போர்ட் எடுக்கக்கூடிய லெவல்ஸில் வந்து வந்துகிட்டு இருக்கு. டார்கெட்னு பார்த்தீங்கன்னா 48,993, சப்போர்ட் பார்த்தீங்கன்னா 47,524. மேஜர் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு நான் சொன்ன போட்ட லெவல்ஸை வந்து மார்க்கெட் வந்து சேஞ்சே பண்ணலை. ஸோ அந்த மாதிரி தான் மூவ் ஆகிட்டு இருக்கு. எஸ்டர்டே நம்ம சொல்லியிருந்தோம் ஃபர்தராக நம்மளுக்கு மேலே ஓப்பன் ஆகுது இல்லை நியூட்ரலாக ஓப்பன் ஆகுதுன்னா சப்போர்ட் எடுக்கணும் அப்படின்னா அது 47,659 வந்து சப்போர்ட் எடுக்கணும் அப்படின்னும், சரிங்களா? அது ஃபர்தராக சப்போர்ட் எடுச்சா ஒன்ஸ் அது அப் ட்ரெண்ட் போச்சு ஃபர்தராக எனக்கு நான் என்ன சொன்னேன், ரீட்ரெஸ் கன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படின்னா ஸோ அதே லெவலில் ரீட்ரெஸ் கன்ஃபர்மேஷன் கொடுத்து எனக்கு அப் ட்ரெண்ட் போகலை, அப்படியே சைட் வேஸ்லேயே போயிட்டு அகெயின் என்னோட சப்போர்ட்டை பிரேக் பண்ணி க்ளோஸ் ஆயிருக்கு, சரிங்களா? ஸோ இன்னைக்கு மார்க்கெட் இந்த லோவை பிரேக் பண்ணிச்சுன்னா அகெயின் வந்து இந்த லெவலில் வந்து சப்போர்ட் எடுக்கும். அப்போ நம்மளுக்கு என்ன ஃபார்மேஷன் கிடைக்கும்? ஸோ எனக்கு கெஸ் பண்ணுறீங்களா? ஓகே, மார்க்கெட் இங்கே வந்துருச்சு, சப்போர்ட் எடுத்திருக்கு, மறுபடியும் இங்கே வந்திருக்கு. அகெயின் வந்து எனக்கு சப்போர்ட் எடுத்துச்சுன்னா டபிள்யூ பேட்டர்ன், அதாவது டபுள் பாட்டம் அப்படிம்பாங்க. ஸோ அந்த பேட்டர்ன் கன்ஃபர்மேஷன் வந்து நம்மளுக்கு கிளியராக வந்து கிடச்சுன்னா ஸோ இங்கேருந்து வியூ வந்து இந்த ஹையை பிரேக் ஆச்சுனாலே அப் ட்ரெண்ட் தான். நம்மளுக்கு கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சு, ஏன்னா இதெல்லாம் இது வந்து கண்டினியூஸாக பண்ணாதான், சரிங்களா? இல்லை நம்மளுக்கு கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சுன்னா ஃபர்தராக வந்து டக்குன்னு இதை சப்போர்ட் எடுக்கணும், இல்லைனா இதை சப்போர்ட் எடுக்கணும். இந்த ரெண்டு லெவலையும் சப்போர்ட் எடுத்து இவ்வளோ தூரம் இறங்கிட்டும் நம்மளுக்கு டபுள் பாட்டம் க்ரியேட் பண்ணிட்டு போகலாம். இல்லை அப்படின்னா ஸோ ஃபர்தராக மார்க்கெட் இங்கே இருந்தும் அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ்லாம் Bank Nifty இண்டெக்ஸ் வந்து நம்மளுக்கு இருக்குது. இன்றைக்கி வந்து பேங்க் நிஃப்டியோட எக்ஸ்பைரி டே. ஸோ சேஃபாக வந்து ட்ரேட் பண்ணுங்கள். ரொம்ப ட்ரேட் வந்து எடுக்காதீங்க. ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேட் எடுக்கிறீங்க, ஒரு ட்ரேட் உங்களுக்கு லாஸாக ப்ராஃபிட்டான்னு பாருங்கள். ஸோ லாஸாக இருந்தாலும் நெக்ஸ்ட் ட்ரேடுக்கு வெயிட் பண்ணுங்கள், ப்ராஃபிட்டாக இருந்தாலும் நெக்ஸ்ட் ட்ரேடுக்கு வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ட்ரேட் எடுக்கிறப்ப உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குன்னா ஓகே, ஸ்கிப் பண்ணிட்டு வெளியே வந்துடுங்க. நெக்ஸ்ட் ட்ரேட் உங்களுக்கு லாஸ்னா ஸோ அந்த டே வந்து உங்களுக்கு இல்லை அப்படின்ட்டு வெளியே வந்துடுங்க, சரிங்களா? ஸோ எதாக இருந்தாலுமே சிம்பிளாக எடுத்துக்கோங்க. மார்க்கெட் நம்ம நினைக்கிற மாதிரி எல்லா டேஸும் மூவ் ஆகாது, சரிங்களா? சம் டேஸ் வந்து சைட் வேஸில் போகிறப்பலாம் எரிச்சலாகும், நிறைய ஆர்டர்ஸ் வந்து போடுவீங்க, பை ஆர்டர்ஸ் எல்லாரும் நிறையா போடுவீங்க, அது உங்களோட கேபிட்டலை பாதிப்பாகும், சரிங்களா? ஸோ அந்த அமௌண்ட் இருந்துச்சுன்னா நம்ம நெக்ஸ்ட் டே இதை விட டபுள் மடங்காக எடுக்க முடியும், அந்த அளவுக்கு மூவ்மெண்ட் தரும், சரிங்களா? ஏன்னா இப்போ நல்ல ஒரு புல்லிஸ் வியூவில் இருக்குது. எப்போ மார்க்கெட் கீழே விழுவுதோ அன்னைக்கு நம்மளுக்கான சான்ஸ் பயங்கரமான, நம்ம போட்ட இழந்த காசெல்லாம் டக்குன்னு எடுக்க முடியும். ஸோ அதனால் அந்த லெவலுக்கு போயிட்டு உட்காந்துருக்காங்க, நிறையா ட்ரேட் எடுக்காதீங்க. ஃபர்தராக ஃபின் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ரெண்டு வியூ கொடுத்துருந்தோம், அது டார்கெட்டை பேஸ் பண்ணி போயிட்டுருக்கு. இல்லைனா சப்போர்ட் எடுக்கணும், சரிங்களா? ஃபின் Nifty இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு மேஜர் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இந்த ட்ரெண்டை பிரேக் ஆயிருக்கு அப்படின்னா ஸோ நம்ம வந்து அப் ட்ரெண்ட் வியூக்கு போகலாம் அப்படின்னா. எஸ்டர்டே வந்து நியூட்ரலாக ஓப்பன் ஆச்சுன்னா எனக்கு சப்போர்ட் எடுக்க சொன்னேன், சப்போர்ட் எடுத்திருக்கா. ஃபர்தரா அகைன் போயிட்டு ட்ரெண்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு ட்ரெண்டில் ஒரு ரெட் கலர் லைன் கொடுத்துருக்கா, இதை நான் எடுத்துறேன். ஓகே, ட்ரெண்டில் ஒரு ரெட் கலர் லைன் கொடுத்து சின்னதாக ஒரு சப்போர்ட் கொடுத்து கன்ஃபர்மேஷனாக நெக்ஸ்ட் க்ரீன் ஓப்பன் ஆயிருக்கு. பட் எனக்கு புல்லிஷ் வியூக்கு ஸ்டார்ட் ஆகவே இல்லை. ஸோ அப்படியே நம்ம மறுபடியும் எனக்கு வந்து சப்போர்ட்டில் வந்து ரீச் ஆயிடுச்சு. இன்னைக்கான வியூ நம்மளுக்கு அப் ட்ரெண்ட் ஓப்பன் ஆச்சுன்னா ஃபர்தராக இங்கே சப்போர்ட் எடுக்கணும், இல்லைனா இந்த ட்ரெண்ட் லைன் இந்த லெவலில் வந்து சப்போர்ட் எடுத்து நம்மளுக்கு அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸில் தான் ஃபின் Nifty வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ இதுதான் நம்மளோட மேஜர் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலோட பெர்ஃபார்மன்ஸ். இன்ட்ராடே லெவல்ஸ் இதெல்லாம் பேஸ் பண்ணி லெவல்ஸ் இருக்குது. ஸோ ஃபர்தராக வந்து டெலிகிராம் வந்து அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ டெலிகிராம் வந்து கண்டினியூஸாக வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க, நிறையா அப்டேஷன் வந்து டெலிகிராம்லேயே கொடுத்துட்டே இருப்போம், சரிங்களா? Okay guys, so thanks for வாட்சிங். So and one more information என்னன்னா, ஸோ நம்மளோட வீடியோ வந்து மறக்காம வந்து நம்மளோட வீடியோ வந்து மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல வந்து மென்ஷன் பண்ணுங்க. ஸோ அதை பற்றி வீடியோ கூட வந்து ட்ரை பண்ணுறேன். ஓகே, thanks for வாட்சிங். Thank you.